பாருங்கள், புது தோரணம் வாசலுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க வீட்டில். எப்படி இருக்குது? இது உங்களுக்கு புது ஐடியாவாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செய்து வாசலில் போட்டு எங்களுக்கு வந்து லிங்க் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you. இந்த தோரணம் எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னா சொல்லுமா.
இது வந்து ஒரு normal two by two cotton blouse piece.
ம்
அதில் வந்து நம்மளுடைய வாசல் நிலப்படியோட அளவு எடுத்துக்கணும், மெஷர்மெண்ட் இன்ச்சில் எடுத்துக்கணும்.
ம்
எடுத்துட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து லென்த் வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ், விட்த்து வந்து டென் இன்ச்சஸ்க்கு நான் வந்து எடுத்தேன்.
ம்
எடுத்துட்டு மேலே வந்து இந்த பார்டர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்தளவுக்கு கேப் கொடுத்துட்டு நார்மலாக இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் பண்ணிவிட்டு இதை நான் வந்து ச இதில் இருக்கிறத கட் பண்ணிட்டேன்.
ம்
கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக ஆஃப் அன் இன்ச் இருக்கிற அந்த பார்டர் இருக்குது இல்லையா, அதில் வந்து தைச்சிக்கிட்டேன். தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதோட சென்டரில்
ம் இதில் ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எல்லாத்துலேயும் வந்து மயில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? ஐ அட்டகாசம்.
இதோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா, இந்த மயில் குட்டி குட்டி இது இருக்கு இல்லையா, அது வந்து தோடு.
ம்
ஆமாம், இது பின்னாடி அந்த பின் வரும், அந்த பின்னை நான் வந்து இது பண்ணி விட்ருக்கேன். இது வந்து தோடு.
ஓ
காதில் நீங்கள் வந்து இந்த சில்க் த்ரெட் ஜுவல்லரிக்கு மேலே வைக்கிறதுக்காக நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க இல்லையா, அது இன்னும் மிச்சம் இருந்தது, அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
அப்புறம் இது வந்து இந்த டாலர் வந்து மயில் டாலர் வந்து இதுக்கு அந்த சில்க் த்ரெட் ஜுவல்லரிக்காக வாங்கினது.
ம்
பிள்ளையாருமே அதுக்காக தான் வாங்கினது.
கரெக்ட், சூப்பர், நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செய்து அசத்துங்கப்பா.
இது முழுக்க முழுக்க எல்லாமே ஹேண்ட் ஸ்டிச், கையில் தைச்சது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து மிஷின் ஸ்டிச்சு கிடையாது.
மிஷினே
எல்லாமே கையில் ஊசியில் நூல் கோர்த்து தைச்சது.
எல்லாருமே ஊசியில் நூல் கோத்து தான் தைப்பாங்க, பட் இது கையில் தைச்சது, அவ்வளோதான்.
ஊசியில் நூல் கோர்த்து கையில் தைச்சது. ஓகேவா?
Thank you.